சமூக வலைதளத்துல ஃபுல்லாவே வந்து ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்க ரெண்டு பேருங்க. அவங்க ரொம்பவே பிரபலமானவர்கள் ஏற்கனவே. ஒன்று வந்து நடிகர் ரஜினிகாந்த், இன்னொன்று வந்து நடிகர் vijay. இந்த ரெண்டு பேருடைய ரசிகர்களுக்கும் இப்போ வந்து பயங்கரமான ஒரு வார் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு நம்ம சோசியல் மீடியால. ஏன் அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்த எடுத்தாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி சீப்பா தேர்ட் கிரேட் லெவல்ல ரெண்டு பேருமே இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ரொம்பவே அடி வாங்குறது யாருன்னா நம்ம நடிகர் vijay தான். அவர் பாவம், அவர் எங்கேயுமே எதுவும் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணி விடுங்கன்னு சொன்ன மாதிரி ஒன்றும் தெரியல. அவர் எல்லாம் சொல்ற ஆளும் கிடையாது. அவர் ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள், அவரே ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காரு. இதுக்கிடையே இந்த ரசிகர்களுடைய அந்த சில்வண்டுகளுடைய வேலையும் இந்த தற்கூரிகளுடைய அட்டகாசமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால தொடர்ச்சியா வந்து அவரை ட்ரெண்டிங்லேயே வச்சுட்டு இருக்காங்க. ஒரு டேக் ட்ரெண்ட் ஆச்சுன்னா அடுத்து இன்னொரு டேக் வந்துடுது. நீங்க இவரை அடிக்கிறீங்க, அவர் இவரை திருப்பி அடிக்கிறாங்கன்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ரெண்டு ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு. எதை பத்தி சொல்ல வரோம் அப்படின்னா, அதை நம்ம என்ன பேச போறோன்றதை தாண்டி அதுல vijay சம்பந்தமான ஒரு தென் சென்னை மாவட்டத்தோட ஒரு தலைவர், அவர் மாவட்ட நிர்வாகியா இருக்கிற ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, அன்னோன் பர்சன், யாருன்னே தெரியாதுன்னு கோயம்பேடு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி திடீர்னு வந்து மரணமடைந்த நம்ம நடிகர் vijayakanth அவருடைய அந்த இறுதி நிகழ்வு, அந்த அஞ்சலி செலுத்துவதற்காக இரவு நேரத்துல vijay வந்து கோயம்பேடுல இருக்கிற அவருடைய அந்த கட்சி அலுவலகத்துல உடல் வைக்கப்பட்டது. அங்க போனாரு. அஞ்சலி செலுத்திட்டு கூட்ட நெரிசல்ல தள்ளு முள்ளுல பயங்கரமா அவர் அவர் அப்படியே தள்ளி எடுத்துட்டு வந்து கார்ல ஏத்தி அமுச்சு விட்டாங்க. ரொம்ப நெருக்கடி இருந்தது, பல கோஷங்கள் வந்தது, பல விஷயங்கள் வந்ததுனாலும் அங்கே வந்து அவர் மீது ஒரு செருப்பு வீசப்பட்டதாக பயங்கர ஒரு சின்ன வீடியோ எல்லாம் வெளியாச்சு. ஆனா அது எல்லாமே அது இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னாங்க. சில பேர் ஆமா நடந்ததுனாங்க, சில பேர் அவர் மேல பட்டுச்சுனாங்க, படலை அதுக்குள்ள ஒரு கார் ஏறிட்டாருனாங்க. இப்படி பல விஷயங்கள் சொன்னாங்க. நம்மளும் அதை வந்து சொல்லியிருந்தோம். ஒருவேளை அப்படி வீசப்பட்டிருந்தாலும் அது தப்பு. ஆனா அப்படி வீசின மாதிரியான விஷயங்கள் எதுவும் பெருசா நடந்த மாதிரி தெரியலனோ, இல்ல இல்ல நடந்துச்சு, அது எடிட் வீடியோன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது அது வந்து திட்டமிட்டு யாரோ பரப்பி விடுறாங்க எடிட் வீடியோ அது. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் சரியா போய் அவர் வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, vijay அவர்கள் இருக்கும் vijayakanth இருக்கும் போதே போய் அவர் போய் vijay போய் சந்திக்கலன்ற மாதிரி நிறைய அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. அதுக்கு மடமாத்துற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்கலாம் சொன்னாங்க. பட் எடிட் வீடியோ இல்லைன்றது இப்ப சமீபத்துல நிறைய பேர் அதை வந்து உண்மை இல்லை இல்லை இந்த வீடியோ உண்மைதான், அவர் மீது செருப்பு வீசப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. vijayakanth அந்த மறைவு விஷயத்துல எல்லா விஐபிகள் வரும்போதும் பேசுனது, எல்லாரும் யார்கிட்ட ரொம்ப பேசுனாங்கன்னு சொன்னா நம்ம மீச ராஜேந்திரன் கிட்ட தான் ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் ரஜினிகாந்த் கூட மீச ராஜேந்திரன் கையை பிடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அழுதார். கார்ல ஏறி உட்கார்ந்த பிறகு அஞ்சலி செலுத்திட்டு பிரேமலதா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி பசங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவர் கார் ஏறின பிறகும் என்னுடைய நண்பனுடைய நினைவுகள் திரும்ப வந்த பிறகு அதை கையை பிடிச்சிட்டு மீச ராஜேந்திரன் கையை பிடிச்சி அழுதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து பயங்கர வைரல் ஆச்சு அந்த வீடியோலாம். அப்படிப்பட்ட மீச ராஜேந்திரனே சொன்னார், ஆமாமாங்க அவர் தவறுதலா ரசிகர்கள் ஆத்திரப்பட்டாங்க, அவங்க கோவத்துல வந்து செருப்பை வீசிட்டாங்கன்னு சொன்னாரு. ஓகே, அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த செருப்பு வீச்சு அப்படின்றது வந்து அன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போச்சு. vijay மீது செருப்பு வீச்சு அப்படின்னு ட்ரெண்டிங்கா போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மறுநாளே அவர் வந்து தூத்துக்குடி, நெல்லை அந்த தென்காசி ஏரியால மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்க உதவி செய்ய போறோம்னு சொல்லி நெல்லைக்கு போயிட்டாரு. அங்க போய் நிறைய ஆஹ் அவர் உதவி செய்யற மனப்பான்மையோட போனாரு. நிறைய உணவு உதவி பொருட்கள்லாம் வச்சிருந்தாரு. ஆனா அவரை சந்தித்த பல பேரும் யங்ஸ்டர்ஸ், இந்த டூ கே கிட்ஸ் எல்லாமே அவரோட செல்ஃபி எடுக்க தான் ஆசைப்பட்டுச்சு. அந்த உணவு அந்த கொடுத்த அந்த உதவி பொருளை கூட வாங்காம பல பேர் கடந்து போயிட்டாங்க. கேட்டார் vijay, இது வேணாமா அப்படின்னா இல்ல அப்படின்னு தலையாட் போற வீடியோக்கள்லாம் வைரல் ஆயிருக்கு. இப்ப கூட நீங்க இணையம் திறந்தீங்கன்னா அதெல்லாம் இருக்குது. அப்ப அங்க திட்டமிட்ட பயனாளிகளுக்கு அந்த உதவிகள் கிடைக்கலன்னு நம்ம இது மூலமா புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் கொடுக்கும்போது அதை பெறுவதற்கு தான் அவங்க விரும்புவாங்களே தவிர செல்ஃபி எடுக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ அங்கேயே வந்து இது பூரா வந்து பப்ளிசிட்டி ஸ்டென்ட்டாக விஜயை வந்து யாரும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. நீங்க உதவி செய்ய வாங்கன்னு கூப்பிட்டு, இது வேற யாரும் இருக்காது, நம்ம அந்த ரசிகர் மன்றத்தை நிர்வகிக்கிறது யாரு, நம்ம புஸ்ஸி ஆனந்த் தான். அவருடைய செயல்பாட்டு அவருடைய ஏற்பாட்டுல தான் இதெல்லாம் நடந்திருக்கும். அங்க பெரிய குளறுபடி நடந்திருக்கு. அதனால வந்து உதவி பெற்ற பலரும் செல்ஃபி எடுக்கிறதுல காட்டின ஆர்வத்தை உதவி பெறுவதில் காட்டல அப்படின்ற குற்றச்சாட்டும் பரவலாக எழுப்பப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுக்கு இடையிலேயே அந்த செருப்பு வீச்சு சம்பவம் நடந்த பிறகு மறுநாள் இந்த உதவின்றது உதவி பார் vijay வந்து உதவி செய்யறாரு, அது ட்ரெண்டிங்கா ஓடிட்டு இருந்துச்சு. இந்த செருப்பு வீச்சு விஷயம், அந்த உதவி செஞ்ச விஷயம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய மாற்றங்களை சந்திக்கும் போது அவரு என்ன பண்ணா அடுத்தடுத்த கட்டம் ஓடும் அப்படின்னு திடீர்னு வந்து அவருடைய படத்தினுடைய அந்த அறுபத்தெட்டு தளபதி அறுபத்தோட படத்தோட டைட்டிலை வந்து ரிவீல் பண்ணாங்க. அந்த டைட்டில் வந்து எல்லாருக்கும் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த டைட்டிலா தான் இருந்தது. அது எப்பவுமே சிறப்பான மனிதர் இவரு அப்படின்ற மாதிரி, எல்லா நேரங்களிலும் சிறப்பானவர் அப்படின்ற மாதிரி அர்த்தம் கொண்டு அவங்க வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி கோட் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் வச்சாங்க. கோட்னா நமக்கெல்லாம் கோட் அப்படின்னா ஆடுன்னு தான் ஞாபகத்துக்கு வரும். ஓகே, என்னமோ அவங்க எதுக்காக அதை வச்சாங்கன்னு தெரியல, சீசனுக்கு புரியுமான்னு தெரியல. அது நம்ம ஓகே, அவங்க விருப்பம். டைட்டில் வச்சது அந்த படத்தினுடைய டீமு வெங்கட் பிரபுவோட விருப்பம். அவர் என்ன டைட்டில் எதுக்காக இதை வச்சிருக்காருன்னு தெரியல, மக்கள்கிட்ட என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஓகே, எனிவே அது பிரச்சனை இல்லை. இது ட்ரெண்ட் ஆகி ஓடிட்டு இருந்துச்சு. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து vijayakanth மறைவுக்கு பிறகு ட்ரெண்டிங்கா இருந்தது vijay. அவரு ட்ரெண்டிங்லேயே இருக்காரு. இந்த ட்ரெண்டிங்கை நான் நம்புறதே கிடையாது எப்பவுமே. அது வந்து சும்மா அது வந்து ஏத்தி விடுற விஷயம், அதனால எந்த பலனும் கிடையாதுன்றது காலம் உணர்த்தும் எல்லாருக்குமே. அதுதான் அடிக்கடி நம்ம சொல்ற தயாரிப்பாளர்களே ட்ரெண்டிங் வச்சுதான் ஏமாத்தி பல பேர் வேலை பார்த்துட்டு இருப்பானுங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆன பிறகு பாத்தீங்கன்னா டிக்கெட் வாங்க கூட ஆள் இருக்காது, தேட்டர்ல காலியா கிடக்கும். பல தேட்டர் ஷோ பிரேக் ஆயிடும். ஆனா என்னடா அது நேற்று வரைக்கும் ட்ரெண்டிங்ல நம்ம இருந்தோம், ரிலீஸ்க்கு பிறகு ஒரு ஆள் கூட வரவே இல்லைன்னா அது அப்படிதான். இதான் நிதர்சனம், இதான் யதார்த்தம். இது புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஆனா vijay நம்ம விவேக் பாணியில சொல்லணும்னா புரிஞ்சுக்கிறவன் பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அடுத்த கட்டத்துக்கு ஓடணும்னா இந்த கோட் வந்து ட்ரெண்டிங்ல போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க, ட்ரெண்டு போச்சு. டைட்டில் விட்டாங்க, ட்ரெண்ட்ல போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்று இரவு மறுபடியும் திருப்பி வந்து ஈவினிங்கே மறுபடியும் செகண்ட் லுக் ஒன்று விட்டாங்க. அதுவும் ஒரு பக்கம் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனா பெரிய ஈர்ப்பு வந்து பெருசா வரவே இல்லை. அவங்க ரசிகர்களே அது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி தான் பேசுறாங்க. இதெல்லாம் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு சம்பந்தமே இல்லாம இவ்வளவு போயிட்டு இருக்குல்ல, இதை விட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்ல, வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கலாம்ல. இதுக்கு இடையிலேயே அந்த நான் சொன்ன அந்த தென் சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகி, அவர் தலைவராக இருக்கிற ஒரு அப்புனு அவர் பேர், அவர் என்ன பண்ணாருன்னா கோயம்பேடு ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அன்னோன் பர்சன், இந்த மாதிரி வந்து நாங்க விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஆஹ் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வந்தோம், அஞ்சலி செலுத்த வந்த அந்த கூட்ட நெரிசல்ல யாரோ அடையாளம் தெரியாதவர் தளபதி விஜயின் மீது வந்து செருப்பு வீசிட்டாரு, ஆனா அவரை கண்டுபிடிச்சு நீங்க அவர் மீது தக்க நடவடிக்கை சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதாவது என்னன்னா, ஏற்கனவே முடிஞ்சு போச்சு கதை, முடிஞ்சு எல்லாம் பூரா வந்து அது வந்து ஒரு பக்கம் எடிட் வீடியோ நாங்க, ஒரு பக்கம் இல்ல இல்ல அடிச்சிட்டாங்க நாங்க, இல்ல அவர் மேல படவே இல்லை நாங்க, இதெல்லாம் பேசி ஈசி முடிச்சு அது ஆறி போச்சு, அது எல்லாம் முடிஞ்சு க்ளோஸ் பண்ணி அதை மூடி வச்சுட்டாங்க. இப்ப திருப்பி இவர் வந்து அதை நோண்டி எடுத்து அது எடிட் வீடியோன்னு தான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கலாம், செருப்படி வாங்கல அவருன்னு சொல்லிட்டு. இப்ப செருப்படி எங்கால் வாங்கிட்டாரு, எங்க தளபதி மீது செருப்பு வீசியப்பட்டது உண்மைதான், அவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு ஒரு நிர்வாகி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்ப திருப்பி அது வந்து பெரிய ட்ரெண்டிங்ல ஓடுது. இது ஒரு பக்கம் ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கிற அதே நேரத்துல இதை ட்ரெண்ட் பண்ணி விடுறது வந்து இன்னாருடைய ரசிகர்கள்னு சொல்லி ரஜினியோட ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து அவங்க ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. rajini இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர். சமீபத்துல நடிகை ரம்பா ஒரு இன்டர்வியூல அவங்க ஜாலியா ஒரு விஷயத்த பேச போய் அது பெரிய வைரல் ஆயிட்டு ரஜினியினுடைய கேரக்டரே வந்து இப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மாறி மாறி இது வந்து ஒரு கேவலமான விஷயம் ஓடிட்டே இருக்குது. இந்த ட்ரெண்டிங் கலாச்சாரத்துக்குள்ள சிக்கி சீரழிது இந்த ரெண்டு நடிகர்களும். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா மறுபடியும் vijay படத்தினோட சம்பந்தப்பட்ட ஒரு இயக்குனர் மீது வழக்கு ஒண்ணுங்க. என்ன வழக்கு அப்படின்னா, சமீபத்துல கடைசியாக அவருடைய படம் வந்து லியோ. இந்த படம் வரும்போதே நம்ம நிறைய சர்ச்சைகளான பிரச்சனைகள் வந்துச்சு. லியோ குறித்து நம்ம நிறைய வீடியோ போட்டோம், ஏகப்பட்ட விஷயம் பேசியிருக்கோம். நம்ம பேசின அப்பெல்லாம் நம்ம மீது பயங்கரமா ஏதோ கோவப்பட்டு நம்ம ஏதோ விஜய்க்கு தனியா கார்னர் பண்ற மாதிரியோ லோகேஷ் நமக்கு தப்பா சொல்ற மாதிரியுமே ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்னொன்னா அந்த விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துட்டே இருக்கு. மதுரையை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்து மதுரை கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்கு போட்டிருக்காருன்னா, லியோ படத்தில் காட்டப்பட்ட காட்சிகள் வன்முறை காட்சிகள் அதிக அளவுல இருக்கு, ரொம்ப கொடூரமான காட்சிகள் இருக்கு, குடும்பத்தோடு பார்க்க முடியாத அளவுக்கு மிக மோசமான ஒரு கல்ச்சர் அது வந்து காமிக்குது, போதை பழக்கம் இருக்கு, அதுவும் மத ரீதியான சர்ச்சைக்குரிய காட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கு. ஆகவே இந்த காட்சிகளையாம் வந்து கையாண்ட இயக்குனர் வந்து மனநல பரிசோதனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி லோகேஷ்க்கு எதிராக ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனு வந்து தாக்கல் பண்ணும்போது அந்த மனுதாரர் வந்து ஆஜராகாதனால அதை வந்து ஒத்தி வச்சிருந்தாங்க. மீண்டும் இந்த விசாரணைக்கு வந்துச்சு. இப்ப ஆஜரானவரை லோகேஷ் தரப்பு விசாரணைக்கு நீங்க வந்து நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி மதுரை நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு ஒண்ணு போட்டிருக்கு. இப்போ இடியா ஒரு சிக்கலுக்குள்ள வந்து வந்திருக்காரு நம்ம லோகேஷ். ஏற்கனவே ஒரு ஏழரை, ஏன்னா அது வந்து கலவையான விமர்சனம், அந்த படத்தின் மீதே பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் ஓடிச்சு. படம் ஃபைனல்ல இருக்கும்போது அவருக்கு நிறைய முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லும் போது யாரும் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை குறித்து அவர் கண்டுக்கவே இல்லை. கடைசி நாள்ல எல்லா வேலைகளும் அப்படியே வீடு வீடா போன மாதிரி யூடியூப் யூடியூபா போய் பேசுனது லோகேஷ் இருந்தாலும் அவருக்கு அதிகமா முட்டு கொடுத்தது வந்து அந்த ரத்தனகுமார்னு ஒரு அசிஸ்டன்ட், இவருடைய அசோசியேட், அவர் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்தாருன்னு சொன்னாங்க. கடைசியில ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன சொல்லிட்டாங்கன்னா, லோகேஷ்க்கு சம்பள பாக்கி வச்சுட்டாரு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், ஏற்கனவே அக்ரிமெண்ட் படி அவர் வந்து ப்ராப்பரா கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டாரு, மேற்படி தர வேண்டிய விஷயங்கள் தராம வந்து அது வந்து அது அப்படியே நின்று போச்சு, படம் கலவையான விமர்சனம் வந்துட்டதுனால அவர் அதை கொடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் பேசுறேன்ற மாதிரி அவரும் தயாரிப்பாளரும் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு சம்பள பிரச்சனை கிளம்புச்சு. அது அதுக்கப்புறம் அவங்க நேரடியா மறுக்காம வேற வேற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. சோ அப்படி ஓடிட்டு இருந்த நேரத்துல இப்ப மனநல வழக்கு, மனநல பரிசோதனைக்கு லோகேஷை உட்படுத்தணும், ஏன்னா தொடர்ச்சியாக அவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் ஆயிருக்கிறது. இன்னைக்கு இண்டஸ்ட்ரி முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம லோகேஷுடைய எல்லா படங்களையும், அது வந்து கைதியா இருக்கட்டும், அது மாஸ்டரா இருக்கட்டும், அந்த மாஸ்டர் நம்ம இந்த விஷயமா இருக்கட்டும், எதுனா விக்ரமா இருக்கட்டும், இப்ப எடுத்த லியோவா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா வன்முறை கல்ச்சர் வந்து போதைப் பொருளுடைய கல்ச்சரும் ரொம்பவே தூக்கலா இருக்கும். மற்ற படங்களை காட்டிலும் இது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். மசாலா படங்கள் தான் இதெல்லாம். ஆனா மசாலா படங்கள்ல அளவுக்கு அதிகமான விஷயத்தை உள்ள சொருகியிருப்பார். தேவையே இல்லாத இடங்கள்லாம் போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்டு இருப்பான். அது வந்து நியாயம்ன்ற மாதிரியும் காட்டுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அப்புறம் டிஸ்கிளைமர் போட்டுட்டா அது சரின்ற மாதிரி போக்கு இருக்கு. நீங்க சென்சார் போர்டு இருக்குதா இல்லையான்னு டவுட் வர மாதிரி காட்சிகள்லாம் அதுல அனுமதிக்கப்பட்டிருக்கு. நீங்க சிறிய படங்கள் எல்லாம் ஐம்பத்தி நாலு கத்தி போட்டு வெட்டிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து மன்சூர் அலிகான சரக்கு படம் எடுத்துங்களேன். சரக்கு படத்துல அவர் வந்து புலம்பி தள்ளினார், என்னங்க நான் படம் எடுத்து வச்சிருக்கேன், நான் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நல்ல விஷயத்துல உள்ள சொல்லியிருக்கேன், என் படத்துல வந்து கத்திரி எடுத்துன்னு வந்து கண்ணா பண்ணான்னு வெட்டுறாங்க சென்சாரு, இதெல்லாம் வெட்டினா கொடுப்பேன் இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்க, என்னங்க அநியாயமா இருக்குன்னு அவர் வந்து சென்சாருக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை போட்டு உடைச்சார். அப்புறம் அது பெரிய சர்ச்சையாச்சு. அப்புறம் ஒரு வழியா அவர் வந்து அந்த சென்சாருக்கு எப்படியோ பேசி ஈசி வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். அதுவும் பல கட்டை கொடுத்து தான் வாங்கினாரு. சிறிய படங்களுக்கு மட்டுமே வந்து சென்சார் கண்ணில் விளக்கண ஊட்டி பயங்கரமா வந்து லென்ஸ் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பெரிய நடிகருடைய படங்கள், பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் படங்கள்லாம் வந்து கண்டுக்கிறதே இல்லைன்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல, மாற்றாந்தாய் மனப்போக்கோடு பாக்குறாங்கன்றது இருக்குல்ல, இது நிஜமாவே காலங்காலமா இருக்கிற ஒரு குற்றச்சாட்டாவே இருக்குது. இப்போ இந்த அது உண்மைன்ற நிரூபிக்கிற மாதிரி இப்போ ஒரு வழக்கும் வந்து நம்ம லோகேஷ் மீது பரப்ப வந்திருக்குது. இந்த வழக்கு சம்பந்தமாக லோகேஷ் என்ன செய்ய போறாரு, இது என்ன பண்ண போறாரு? ஏன்னா இவரை வச்சு அடுத்து வந்து rajini வந்து ஒரு படம் வந்து இயக்குவதற்கு திட்டம் இருக்கு. rajini வச்சு இவர் இயக்க போறாரு. அது வந்து அதற்கான அறிவிப்பு வந்துருச்சு, அது வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் பிரம்மாண்ட தயாரிப்பாளர் தான் தயாரிக்க போறாங்க. இந்த லட்சணத்துல இப்ப லோகேஷ் மீது வழக்கு, அதுவும் மனநல பரிசோதனைக்கு உட்படுத்தணும் அவரை அப்படின்னு சொல்லி.
என்ன செய்ய போகிறார் லோகேஷ்ன்றதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, லோகேஷ் மட்டும் அதுக்கு காரணம், லோகேஷ் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய இயக்குனர்கள் அந்த மாதிரி படங்களை வந்து அதிகமான வன்முறை கல்ச்சரோடு, அதிகமான வந்து போதைப் பொருட்கள் கல்ச்சரோடு நிறைய படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது காலங்காலமா கொஞ்ச நாளாவே அதிகமான ஒரு காட்சி நோக்கி ஓடிட்டு இருக்கு. சமீபத்துல நெல்சன் எடுத்த படம் கூட பாத்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய நாற்பத்தஞ்சுல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது வருஷமா இந்த தமிழ் சினிமாவில வந்து பல விஷயங்கள் சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூட இந்த மாதிரி வன்முறை காட்சிகளோட ஒரு படம் தேவைப்படுது. டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அந்த சமீபத்துல அந்த ஜெயிலர் படத்துலலாம் கழுத்தை வெட்டுற காட்சி, ரத்தம் பீறிடும் போது ஒரு டைலாக் பேசுற காட்சிகள்லாம் நிறைய இடம் பெற்றுச்சு. அப்புறம் அங்கேயும் போதைப் பொருள் கல்ச்சர்லாம் நிறையவே இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா கேஜிஎஃப், நிறைய அந்த மாதிரி படங்கள் நம்ம வரிசை படங்கள் சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு படங்களும் மோசமான கல்ச்சர் தான் அதிகப்படுத்திட்டே இருந்துச்சு. இதையெல்லாம் சென்சார் அனுமதித்து தான் மக்கள்கிட்ட மக்கள் பார்வைக்கே வருது. அப்ப அடிப்படையிலே சென்சார் போர்டு தப்பு பண்ணுதா அப்படின்னா இன்னொரு கேள்வியும் இருக்கு. இப்ப சென்சார் போர்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்ப இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எதை நோக்கி போகும், இல்ல இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படுமா, இல்ல வழக்கு வந்து விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளப்பட்டு தள்ளுபடி செய்யப்படுமா, லோகேஷ் தரப்பு இதை எப்படி கையாள போறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. அப்படி பார்க்க போனா லோகேஷ் மட்டுமா தவறு பண்ணியிருக்கார், மற்ற படங்களை இந்த மாதிரி வன்முறை கல்ச்சரோடு அதிகமா எடுத்த எல்லா இயக்குநர்கள் மீதும் அந்த விஷயத்த சொல்லணும் இல்லையா அப்படின்னா கூட லோகேஷுடைய எல்லா படங்கள்லயுமே இந்த பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு. அப்ப கூடுதலாக இருக்கிற ஒருத்தர் தான் முதல்ல சிக்குவாரு. இதற்கு என்ன தீர்வு கிடைக்குது இல்ல என்ன தீர்ப்பு கிடைக்குதுன்னு பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட நகர்வாக நம்ம போக முடியும். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து பேசு பொருளா இண்டஸ்ட்ரி முழுக்க ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பொங்கல் நெருங்கிட்டு இருக்கிற நேரத்துல வந்து பொங்கல் குறித்து, பொங்கல் படங்கள் குறித்து, பொங்கல் விஷயங்கள் குறித்து யாருமே பேசுறதே கிடையாது. ஆனா அது அதெல்லாம் விட்டுட்டு இப்ப வேற பஞ்சாயத்தும் சண்டையை மட்டுமே பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருப்போம். ஏன்னா சமீபத்துல பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய கேப்டன் மில்லருடைய அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து சென்னையில் நடந்துச்சு. அந்த விழால நிறைய விஷயங்கள் அவர் பேசினாரு. அந்த வட சென்னை டூ கூட கன்ஃபார்மா வரும், நிறைய விஷயம் இருக்கும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தகவலாக பரிமாறப்பட்டா கூட அங்க நடந்த வேறொரு விஷயம் தான் ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. அது என்னடா வேறொரு விஷயம் அப்படின்னா, aishwarya ன்னு சொல்லிட்டு ஒரு இப்ப நடிகையா மாறிட்டாங்க. அவங்க காம்பேரா இருந்தாங்க, தொகுப்பாளினியா இருந்தாங்க. அவங்கள டக்குன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி புரியும் அப்படின்னா, நம்ம கூல் சுரேஷ் இருக்காருல்ல, எல்லா இடங்கள்லயும் தனக்கு வந்து மாலை விடணும்னு நினைக்கிற அந்த கூல் சுரேஷ் போற எல்லா இடத்துலயும் தான் மட்டுமே எல்லாராலும் கவனிக்கப்படணும். சில பேர் சில கேரக்டர் இருப்பாங்க, இந்த அவசர கோளாறுகள் இல்ல வந்து ஆர்வ கோளாறுகள் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அவசர கொடுக்க ஆர்வ கோளாறு, அந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த கூல் சுரேஷ் வந்து அவர் ஒரு மேடை, அதுவும் பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகானுடைய மேடை தான். அவருடைய படமான இந்த சரக்கு படத்தினுடைய அந்த மேடையில தான் அந்த காம்பேர் வந்து aishwarya அவர்களுக்கு வந்து திடீர்னு வந்து தனக்கு போடப்பட்ட மாலையும் இன்னொரு மாலை கையில வச்சிருந்த புடுங்கி aishwarya வுக்கு ஒரு மாலை போட்டு பெரிய சர்ச்சையை அதே மேடையில மன்னிப்பு கேட்க வைத்த அந்த சம்பவங்கள்லாம் நமக்கு வந்து மறந்துருக்க முடியாது. அப்படி பரபரப்பான சர்ச்சையில சிக்கினவர் வந்து தொகுப்பாளினிக்கு மாலை போட்ட சுரேஷ், கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பயங்கர கண்டன குரங்கள் வந்தது. அப்புறம் அவர் வந்து அங்கேயே அதே மேடையிலே மன்னிப்பு கேட்டாருன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட சர்ச்சையில சிக்கின aishwarya மீண்டும் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. அது என்ன சர்ச்சை அப்படின்னா, ஒரு பாலியல் சீண்டல் சர்ச்சை. அவர் இந்த captain millar படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. அதுக்காக அவங்க அந்த விழாவுக்கு போயிருக்காங்க போல இருக்கு. விழாலாம் முடிஞ்சிட்ட பிறகு அங்கே வந்து dhanush ரசிகர் அவர் அந்த விழாவுக்கு போனது பெரும்பாலும் அவர் ரசிகர்களாக தான் இருக்க முடியும். ஸோ அந்த ரசிகர்ல ஒருத்தர் வந்து அத்துமீறல்ல ஈடுபட்டு இருக்காரு, தேவையில்லாத சர்ச்சையான ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. அவர் வந்து என்னை எப்பராணி வந்து தொடுவேன்னு சொல்லிட்டு aishwarya, தொகுப்பாளினி aishwarya, நடிகையான அந்த aishwarya அந்த நபரை பிடிச்சி செம்ம அடி அடிச்சு, செம்ம அடினா இவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆவேசமா இவங்களே வந்து ஆஹ் அதை நேரடியாவே எதிர்கொண்டாங்க. பல பேர் வந்து அந்த அந்த சம்பவத்தை அங்க மறந்துட்டு அப்புறம் வந்து சோசியல் மீடியால எழுதுவாங்க, இல்லைன்னா பின்னாடி வந்து சொல்லுவாங்க, பல வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. எனக்கு பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு, என்னை இந்த இடத்துல தொட்டார், அந்த இடத்துல தொட்டார்னு எப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த aishwarya என்ன பண்ணாங்கன்னா, ஆன் the spot அங்கேயே அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும்ட்டு உடனே அவனை பிடிச்சி தப்பிச்சு ஓட போனவனை எட்டி பிடிச்சி அவனை மரியாதையா காலில் விடான்னு சொல்லி காலில் உழ வச்சது மட்டும் இல்லாம அவன் அவனுக்கு அவன் வந்து நாலு சாத்து சாத்தி அவனை அனுப்பி விட்ட வீடியோ தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. எப்படி வந்து விஜயினுடைய செருப்பு வீச்சு, vijay மீது செருப்பு வீச்சு அப்படின்ற அந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுதோ அதே அளவுக்கு இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. இந்த இடத்துலயும் aishwarya வந்து பயங்கரமா எல்லாரும் வந்து ஒரு பக்கம் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல நீங்க அதே இடத்துல பிடிச்சி அடிச்சிட்டீங்க அப்படின்னு. ஆனா சர்ச்சையிலேயே தொடர்ந்து aishwarya சிக்கிட்டே இருக்காங்களே, இது ஒரு விதமான பப்ளிசிட்டியா அப்படின்றது போக்கும் இன்னொரு பக்கம் பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் பெண்கள்கிட்ட அத்துமீறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியவர்களா, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், யாரா இருந்தாலும் அது வந்து அவர்களுக்கு சட்டம் ஒண்ணுதான் இல்ல. அது மாதிரி இந்த மாதிரி நியாயமில்லாத செய்கைகள் செய்கிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து கண்டிப்பான தண்டனை வழங்கப்படணும் அப்படின்றது தான் முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.